1 யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் 15ஆம் திகதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
ஐரோப்பிய தேர்தல்கள் தொடர்பாக ஜேர்மனியில் நடைபெற்று வரும் பிரச்சாரங்களில் மோசடிகள் மேற்கொள்ளப்படுவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன.
ஐரோப்பா பாராளுமன்றத்துக்கான தேர்தலானது வருகின்ற ஜூன் மாதம் நடைபெறவுள்ள நிலையில் அண்மை காலங்களாக பல கட்சிகளுடைய பிரச்சார ஆவணங்கள் மீது பிழையான மோசடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக லைப்சிக்கில் சிடியு என்று சொல்லப்படுகின்ற Germany யின் பிரதான எதிர்க்கட்சியினுடைய பிரச்சார பதாகைகள் மீது கலிஃபாட் என்று சொல்லப்படுகின்ற வசனங்கள் மோசடியான ரீதியில் எழுதப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கலிஃபாட் தான் தீர்வு என்று சொல்லப்படுகின்ற வகையில் இவ்வாறு இந்த பதாகைகள் மீது எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டதாகவும் இது பல்வேறு இடங்களில் இவ்வகையான பதாகைகள் காணக்கூடியதாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த விடயம் சம்பந்தமாக போலீசார் 4 குற்றவாளிகளை தேடி வருவதாகவும் இதே வேளையில் இவர்கள் வலதுசாரி தீவிரவாத அமைப்புடன் சம்பந்தப்பட்டவர்கள் என்று தாம் கருதுவதாக போலீசார் தெரிவித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக இவ்வாறு இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளின் பொழுது தாக்குதல் சம்பவங்கள் மற்றும் மோசடி விடயங்கள் 275 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெர்லின் நகரத்தில் இரண்டு குழுக்களுக்கு இடையே மோதல் நிகழ்ந்துள்ளது.
நேற்றைய தினம் பெர்லின் நகரத்தில் இரண்டு குழுக்களுக்கிடையே பாரிய மோதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது பாஸ்கெட் பால் என்று சொல்லப்படுகின்ற விளையாட்டு நிகழ்வு நடைபெற்ற பிற்பாடு இரண்டு அணிகளுடைய ஆதரவாளர்கள் இவ்வகையான பரஸ்பர தாக்குதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் பின்னர் போலீசாரால் 89 பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஃபெனர்பாஷ் இஸ்டன்புல் மற்றும் ஒலிம்பிகோஸ் பிராஸ் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு அணிகளினுடைய ஆதரவாளர்களே இவ்வாறு இந்த தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany. பீலவெல் நகரத்தில் 3 பெண்கள் மீது வாகனம் மோதியுள்ளது. இதனால் அந்த 3 பெண்களும் படுகாயமடைந்துள்ளனர்.
பீலஃபெல்ட் நகரத்தை அண்டிய பிரதேசத்தில் 8 பெண்கள் வீதியில் ஓடிய பொழுது வாகனம் ஒன்றானது 3 பெண்கள் மீது மோதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர்கள் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த பொழுது வேகமாக வாகனத்தை ஓட்டி வந்த 19 வயதுடைய இளைஞர் ஒருவன் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்ததாகவும் இதன் காரணத்தினால் வாகனமானது 3 இவ்வகையாக உடற்பயிற்சியை மேற்கொண்ட பெண்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் காரணமாக அன்றைய விபத்தின் காரணமாக 45, 46, 75 வயதுடைய 3 பெண்கள் படுகாயமடைந்து தற்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ஏனைய 5 பேருக்கும் மனோவிய ரீதியில் அழுத்தங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் சமூக உதவி பெற்று வருகின்றவர்கள் வீட்டுக்கான உதவி நிதியை பெறுகின்ற பொழுது அவர்கள் காப்புறுதி செய்து கொள்ள வேண்டும் என நீதிமன்றம் ஒன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது.
ஜேர்மனியில் சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்களுக்கு சமூக உதவி திணைக்களமானது வீட்டு வாடகைக்குரிய பணத்தை வழங்கும் பொழுது வீட்டு உரிமையாளர்கள் இவ்வையாக சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவரிடம் ஹப்லிக் ஃபெசியர்ங் என்று சொல்லப்படுகின்ற கட்டாய காப்புறுதி ஒன்றை செய்யுமாறு பணிக்கலாம். இதே வேளையில் சமூக உதவி திணைக்களமானது இவ்வகையான கட்டாய காப்புறுதியை நிராகரிக்க முடியும். இதே வேளையில் இவ்வாறு நிராகரித்தமைக்கு எதிராக சமூக உதவி பணத்தை பெறுகின்ற ஒருவர் நீதிமன்றத்தை உன் உதவியை நாடியிருக்கின்றார். இதே வேளையில் தற்பொழுது முண்டஸ் சோசியால் கெரிட் காசல் என்று சொல்லப்படுகின்ற காசல் நகரத்தில் உள்ள இந்த மாநிலத்துக்கு பொறுப்பான சமூக நீதிமன்றமானது இவ்வாறு சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவர்களுக்கு சமூக உதவி திணைக்களமானது 4.10 யூரோகளை இவ்வையான ஹப்லி ஃபெசியருக்கு வழங்க வேண்டும் என்று தனது தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஹார்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு இணையதளத்தில் இந்த நீதிமன்றத்தின் முடிவு தெரிவாகியிருக்கின்றது. அதாவது பத்திர கோர்வை இலக்கம் 34 AS 76 20 6 என்ற வழக்கு பத்திரக்கோர்வையின் அடிப்படையில் இந்த நீதிமன்றமானது தனது தீர்ப்பை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த கட்டாய காப்புறுதியானது வீட்டு வாடகைக்கு பணத்தில் உள்ளடங்குவதாக நீதிமன்றம் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் எங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உரிமைய வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதி பத்திரங்களை வழங்கும் நிகழ்ச்சி ஒன்று பங்கேற்பதற்காக புதுக்குடியிருப்பு மத்திய மகா வித்தியாலயத்துக்கு சென்றபொழுது 2 பெண்கள் பாடசாலை வளாகத்தின் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய வடமாநில ஆளுநர் சார்ல்ஸ் அவர்கள் பின்னர் இவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக ஜனாதிபதிக்கு தெரிவித்ததாகவும், பின்னர் ஜனாதிபதி அவர்கள் இவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தான் தீர்வு காணுவதற்கு தடசங்கப்பம் பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பப்புவா கினி நாட்டில் பாரிய மண் சரிவு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மண் சரிவின் காரணமாக 670 பேர் இறந்துள்ளதாகவும் பலர் காணாமல் போயுள்ளதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பப்புவா நியூகினியானது எரியன் ஜாயா என்ற நாட்டுடன் எல்லையில் உள்ளதும் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு அருகாமையில் உள்ள ஒரு நாடு என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும்.
மிக நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் 15ஆம் திகதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.